வெற்றி, வெற்றி. இவ் இப்படி யார் ஆர்ப்பரிப்பார்கள்? யாராவது ஒருவர் பகைவன் மீது வெற்றி கொண்டால் மட்டுமே இப்பேற்பட்ட வெற்றி முழக்கம் ஏற்படும். மற்ற நேரங்களிலெல்லாம் இந்த வெற்றி முழக்கம் ஏற்படாது. அப்பேற்பட்ட ஒரு வெற்றியை பற்றித்தான் நாகூம் இறைவாக்கினர் இன்று பேசுகின்றார். இஸ்ரவேலின் பகைவர்களாக இருந்த அனைவரையும் கடவுள் அழித்து போட்டுவிட்டார். ஆகவே அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாகத்தான் வெற்றி வெற்றி என்ற ஒரு குரலொலியானது எழுப்பப்படுகின்றது என்கிறார் நாகூம் இறைவாக்கினர். அப்படி என்றால் அது உண்மையான வெற்றியா என்று கேட்டால், ஆம், அது உண்மையான வெற்றி. யார் மீது கொண்ட வெற்றி? பகைவர் மீது கொண்ட வெற்றி. யார் அந்த பகைவர்? பிசாசுதான் கடவுளுக்கு உண்மையான பகைவன். அந்த பிசாசின் மீது நாமெல்லாம் எப்பொழுது வெற்றி கொள்கின்றோமோ அப்பொழுதுதான் கடவுள் வெற்றி வெற்றி என்று ஒரு போர் வீரனைப் போல முழக்கமிடுவார் என்று நாகூம் இறைவாக்கினர் சொல்கின்றார். நமக்கு பிசாசு என்பது ஏதோ ஒரு உருவம் போன்று வந்து சேராது. மாறாக நாம் கொண்டிருக்கக்கூடிய கெட்ட பழக்க வழக்கங்கள் வழியாகத்தான் பிசாசு நம்மிடம் வந்து குடிக்கொள்வான். அந்த கெட்ட பழக்க வழக்கங்களை, கெட்ட குணங்களை நாம் எப்பொழுது வெற்றி கொண்டு அவற்றையெல்லாம் நம் உள்ளத்திலிருந்து வெளியேற்றுகின்றோமோ அப்பொழுதுதான் கடவுள் வெற்றி வெற்றி என்று ஆர்ப்பரிப்பு செய்வார். இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய கெட்ட பழக்க வழக்கங்களையும் குணாதிசயங்களையும் வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்வோம். இதற்கு ஒரு நல்ல காரணகர்த்தாவாக அமைவது நாம் செய்யக்கூடிய ஒப்புரவு அருட்சாதனம் அல்லது பாவ சங்கீர்த்தனம் என்ற அருட்சாதனம். எந்த அளவிற்கு நாம் ஒப்புரவு அருட்சாதனத்தை மேற்கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு நம்மிடம் இருக்கக்கூடிய தீய பழக்க வழக்கங்களும் கெட்ட எண்ணங்களும் நம்மை விட்டு அகன்று போகும். செய்து கடவுள் நம்மை பார்த்து வெற்றி வெற்றி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம் வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக அமையட்டும்.